ஏழைகள் வாழ.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். Captian Vijayakanth மகன் shanmuga pandian PadaiThalaivan படத்தில் சிக்கல்கள். Anbu இயக்கத்தில் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகியுள்ள படம்தான் padaithalaivan. இந்த படம் வரும் மே 23ஆம் தேதி வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அதற்கான அத்தனை வேலைகளும் மும்முரமாக நடைபெற்று வந்தது. சமீபத்தில் இப்பட இசை வெளியீட்டு விழாவில் பிரேமலதா, AR Murugadoss, Sasikumar உட்பட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டன. பிரம்மாண்டமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. படம் வெளியாக இன்னும் 2 நாட்கள் இருக்கும் நிலையில் சரியான திரை அரங்குகள் கிடைக்காத காரணத்தாலும் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரேமலதா தரப்பில் படம் வெளிவந்தே ஆக வேண்டும் என கூறுகின்றார். ஆனால் நிலவும் சூழ்நிலைகளை பார்த்தால் படம் அடுத்த வாரம்தான் வெளியாகும் என தெரிகின்றது. இருப்பினும் படத்தை ரிலீஸ் செய்ய முக்கியஸ்தர்கள் பலரும் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். பல படங்கள் வெளிவர உதவியாயிருந்த விஜயகாந்த் மகனுக்கே இந்த நிலையா என்று ஹாலிவுட்டில் சிலர் வருத்தமாக பேசுவதை கேட்க முடிகின்றது. இதுபோன்ற நியூஸ்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.